அதாவது வந்து அடங்கமறு பொறுத்த வரைக்கும் படமும் நல்லா ஓடிச்சு, வியாபாரத்திலையும் வெற்றி படம். ஆனால் இங்கே சைரனை பொறுத்த வரைக்கும் படமும் நல்லா ஓடலை, வியாபாரத்திலையும் தோல்வி, நஷ்டம். ஸோ இந்த மொத்த நஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து ஜெயம் ரவியை பொறுக்கே பொறுப்பேற்க வச்சு அவங்க வந்து சாட்சி கையெழுத்து போட வச்சு ஜெயம் ரவி மேலே இந்த கடனை சுமத்தி விட்டா. எடிட்டர் மோகனு, அண்ணன் ராஜா வந்து இந்த கதை தேர்வு, இந்த தயாரிப்பு நிறுவனம் தேர்வு, இயக்குனர் தேர்வுலாம் செஞ்சு ஜெயம் ரவிக்கு சொல்லும் போது அந்த படங்கள் எல்லாமே நீங்கள் பாருங்கள், சன் ஆஃப் மகாலட்சுமி, இன்னும் படம் படங்கள் எல்லாமே ஜெயம் ரவிக்கு வெற்றி படங்களாக அமைஞ்சிருக்கு. இப்போ சமீபத்தில் என்னைக்கு மாமியார் வந்து எல்லாத்துலேயும் கை கையெடுத்து, அதாவது வந்து ஜெயம் ரவியோட தொழிலை கையெடுத்தாங்களோ அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவிக்கு தொடர்ந்து சரி. ரெண்டு பேர் கணவன் மனைவிக்குள்ளே உடஞ்சி போச்சுன்னு வச்சுங்க பந்தம். அது இப்போ நடுவில் இருக்கிற குழந்தைகளை கருவியாக பயன்படுத்துவாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா குழந்தைய வந்து அப்பா பார்க்க விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான கருவிகள்லாம் எல்லா இடத்துலையுமே எல்லாருமே பயன்படுத்துகிற ஒரு டெக்னிக் தான். அதை தான் ஜெய ஆர்த்தியும் இந்த இடத்துல பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
சினிமா விமர்சகர், ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் balaji prabhu சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆர்த்தி வந்து இப்போ ரொம்ப அழுத்தமான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ரவி அவர்கள் சொன்ன மாதிரி அவருக்கு எந்த பிரச்சனையும் இங்கே கிடையாது, எங்கள் லைஃப் நல்லா போயிட்டு இருந்தது, மூணாவது நபருடைய தலையீட்டால் தான் இந்த பிரச்சனை வந்ததுன்னு அவங்க ஒரு புது ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப போல்டான ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது சார்.
ஆமாம், கரெக்டு தான், உண்மைதான். போல்டான ஸ்டேட்மெண்ட்டு, உண்மையை சொல்லியிருக்காங்க ஆர்த்தி. அதாவது வந்து மூணாவது நபர் வந்து புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே தலையிட்டதுனால தான் இந்த பிரச்சனை வந்திருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க இன்னைக்கு கொடுத்த அறிக்கையில். அது நூறு சதவீதம் உண்மைதான். அந்த மூணாவது நபர் யாருன்னா சுஜாதா விஜயகுமார். புரிஞ்சா உங்களுக்கு? அந்த மூணாவது நபர் சுஜாதா விஜயகுமார். அதாவது புருஷன் பொண்டாட்டிக்குள்ள மாமியார் வந்து எல்லா விஷயத்துலையும் தலையிட்டதுனால தான் இந்த குடும்பமே உடஞ்சி போச்சு. இவ்வளோ பிரச்சனைக்கும் இது மாமியார் தான் காரணம். அவங்க குறிப்பிடுற அந்த மூணாவது நபர் வந்து சுஜாதா விஜயகுமார். சொல்லுங்க.
அது சுஜாதா விஜயகுமார் தான் இதில் இவ்வளோ பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்களே, எதை பேஸ் பண்ணி சொல்ல வரீங்க? ஆனால் அவங்க எல்லாத்துக்கும் ஆதாரம் கேட்குறாங்களா சார்?
எல்லாம் எல்லாத்துக்கும் ஆதாரம் கேட்பாங்க. அவங்க எந்த எந்த இதுக்கு தெளிவான ஆதாரம் இது வரைக்கும் வெளியிட்டிருக்காங்க பத்திரிகையில். அதாவது வந்து நியாயம்னு ஒன்று இருக்குது. அந்த நியாயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜெயம் ரவி ஆர்த்தி அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு திருமணம் செஞ்சுட்டாங்க. அந்த திருமணம் செஞ்சதுக்கப்புறம் ஜெயம் ரவி வந்து ஆர்த்தியோட கிட்டத்தட்ட பதினேழு வருடங்கள் தொடர்ந்து குடும்பம் நடத்திட்டு வராரு. அந்த அந்த குடும்பம் எப்படி சொல்றது, அந்த தாம்பத்திய வாழ்க்கைக்கு சாட்சியாக ரெண்டு குழந்தைங்களும் இருக்காங்க. சி ஒரு ஜெயம் ரவியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே பேசினது தான், சினிமா சினிமா துறையில் இருக்கிற ஒரு நம்ம ஒரு நடிகர், அந்த அவருக்கு வந்து இது வரைக்கும் எந்த இடத்துலையுமே கிசு கிசு பிரச்சனை சிக்கல், குடிச்சிட்டு போனார், பார்ல இருந்தார், எதுவுமே கிடையாது. ஜெயம் ரவி வந்து சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் அப்பழுக்கற்றவர். ஏதாவது ஒரு கிசு கிசு ஏதாவது ஒரு பிரச்சனையில் இது வரைக்கும் ஜெயம் ரவி சிக்கியிருக்காருன்ற மாதிரி நீங்கள் சொல்ல முடியுமா? அப்படி எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு கல்யாணமான மனைவியும் குழந்தைகளையும் சந்தோஷமா நேசிச்சு ஜெயம் ரவி பதினேழு ஆண்டுகள் தொடர்ந்து அந்த திருமண பந்தத்தில் இருக்காரு. அவர் ஆர்த்தியை திருமணம் செஞ்சு ஒரு வருஷத்துலயோ ரெண்டு வருஷத்துலயோ ஆர்த்தியை விட்டுட்டு பிரிஞ்சு போகலை, நல்லா தெரிஞ்சுக்குங்க. அவர் வந்து கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் அந்த குடும்ப பந்தத்துக்குள்ள இருக்காரு. இருக்கும்போது அவருக்கு வந்து குடும்பம், அதாவது வந்து கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஆரம்பிச்சிச்சுனாலே அது சிக்கல் தான். இப்போ இந்த கணவன் மனைவிக்குள்ளே ஏன் பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னா, அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா சுஜாதா விஜயகுமார், அதான் மூன்றாவது நபர். நம்ம சொல்ல வேண்டிய இந்த மூன்றாவது நபர் சுஜாதா விஜயகுமார் தான். அந்த மூன்றாவது நபரை வந்து தலையிடுறாங்க. ஆர்த்திக் வந்து பல தவறான அறிவுகளை கொடுக்கு கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஜெயம் ரவி கிட்டத்தட்ட ஏழு எட்டு பத்து கோடி ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பெரிய உச்சபட்ச நடிகராக இருக்காரு, பாப்புலரான நடிகராக இருக்கார் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும். அவருடைய வருமானம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பணத்தை மொத்தமே பார்த்தீங்கன்னா பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஒரு மனைவிக்கு வர்றது சரிதான், தப்பு கிடையாது. ஆனால் அந்த பணத்தை மட்டுமே பாதுகாத்துக்கணும், கணவனை கவனிக்காமல் விட்டுறணும் அப்படின்னு நினைக்கும் போது பிரச்சனை வரதான் செய்யும். இதெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த சந்தேகம்ன்றது ஒன்று வர ஆரம்பிச்சிருச்சு. ஆர்த்திக்கு வந்து சந்தேகம்ன்றது ஒன்று வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லா பக்கமும் ஜெயம் ரவியை ஃபோன் பண்ணி வீடியோ காலில் வாங்க, வீடியோ காலில் வாங்க, வீடியோ காலில் வாங்கன்னு இருக்கிற இடத்துல போகிற பக்கமெல்லாம் தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்க. சி நான் ஜெயம் ரவியை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகர், அவர் வந்து பல பேரோட நடிக்க வேண்டியிருக்கு, பல பேரோட வந்து பல நடிகர்களோட நடிக்கணும், எல்லாமே இருக்கத்தான் செய்யும். சினிமா துறை துறை அப்படித்தான். அப்படி இருக்கும்போது யாரோட நடிச்சிங்க, என்ன நடிச்சிங்க, இன்னைக்கு என்ன காட்சி நடிச்சிங்க, ஓ கட்டி பிடிச்சி நடிச்சிங்களா, சேர்ந்து நடிச்சிங்களா, இப்படிலாம் தொந்தரவு பண்ணீங்கன்னா யாருக்குமே வந்து எப்படி சொல்றது, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஒரு சோர்வு, ஒரு அலுப்பு, ஒரு ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலை உருவாகும். இதையெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா சுஜாதா விஜயகுமார் இருக்காங்களா, அவங்க மாமியார், அவங்க என்ன பண்றாங்கன்னா ஜெயம் ரவி வச்சு நம்மளும் படம் எடுத்தா என்ன அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பட தயாரிப்பு அனுபவம் அவங்களுக்கு இருக்கா அப்படின்னா, வீராப்பன் ஒரு படம் சுந்தர் சியை வச்சு அவங்க ஆல்ரெடி தயாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பல வருடங்கள் தயாரிக்காமல் இருக்காங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து டிவி சீரியல்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது சுஜாதா விஜயகுமார் சன் டிவிக்கும் இன்னும் ப பல சேனல்கள் தொடர்ந்து தயாரிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த தயாரிப்பு அனுபவம் அவங்களுக்கு இருக்குது. அதை வச்சு ஒரு படம் தயாரித்து நம்ம மருமகனை வச்சே நம்மளே படம் தயாரித்து அதை வந்து சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. ஸோ அந்த படம் தயாரிப்புலையும் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவிக்கு சம்பளம்லாம் கொடுக்காம ஜெயம் ரவியை நடிக்க வச்சு படம் எடுக்கிறாங்க. எந்த படம் எடுக்கிறாங்கன்னா அதை வந்து அடங்கமறுங்கிற படம் எடுக்கிறாங்க. இந்த அடங்கமறு படம் அப்படின்னும் போது அதுக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்குது, அதாவது ஒரு பின்னணி கதை இருக்குது. என்ன அப்படின்னா, அதாவது வந்து பிக் பிக்சர்ஸ் கார்த்திக்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் அந்த அடம அரங்கமறு படத்துக்கு வந்து ஜெயம் ரவியை அப்ரோச் பண்ணி எனக்கு ஒரு படம் நடிச்சு கொடுங்கன்னு கேட்குறாரு. ஜெயம் ரவி என்ன சொல்றாரு, சரி ஓகே சார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்வான்ஸையும் வாங்குறாரு. பிக் பிக்சர்ஸ் கார்த்திக் வந்து ஜெயம் ரவிக்கு ஒரு அட்வான்ஸும் கொடுக்குறாரு. அந்த அடங்கமறு படத்தினுடைய ஆரம்ப கட்ட பணிகள், அதாவது வந்து பூஜையிலிருந்து டிஸ்கஷன்லேருந்து லொக்கேஷன்லேருந்து இன்னும் பல ஆரம்ப கட்ட பணிகளுக்கான பணத்தை அவர் தான் செலவழிக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சுஜாதா விஜயகுமார் வந்து ஜெயம் ரவியை கன்வின்ஸ் பண்ணி இந்த படத்தை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்தா தான் என்ன தம்பி அப்படின்னு சொல்லி அவங்க யார் பிக் பிக்சர்ஸ் கார்த்திகை அப்ரோச் பண்ணி அந்த பிக் பிக்சர்ஸ் கார்த்திகிட்ட பேசி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவரை சம்மதிக்க வைக்கிறாங்க. அவர் சம்மதிக்கிறார். அவர் ஏன் சம்மதிக்கிறார் அப்படின்னா, ஒரு பெரிய நடிகையுடைய மாமியார் அவங்க வந்து கேட்குற நடிகருடைய மாமியார் அவங்க வந்து கேட்குறாங்க. சரி ஓகே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்தால் நல்லதான் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு அவர் சம்மதிக்கிறாரு. அவர் சம்மதிச்சு அந்த படத்தை எடுத்துக்கிட்டே இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த படத்துலேருந்து அவரை கலட்டி விட்டுட்டு, யார் பிக் பிக்சர்ஸ் கார்த்தியை கலட்டி விட்டுட்டு முழுமையாகவே அந்த அந்த பட ப தயாரிப்பினுடைய எப்படி சொல்றது உரிமையை வந்து சுஜாதா விஜயகுமாரே எடுத்து பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க ஒரு ஸ்டேஜுக்கு மேலே. இதனால் வந்து அந்த பிக் பிக்சர்ஸ் கார்த்திக் இருக்கார்ல, அவர் பயங்கரமான மனவேதனைக்கு உட்பட்டு, அதாவது டிப்ரெஷனில் போய் பிபி மாத்திரையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காரு. இதுதான் உண்மை, இதுதான் வந்து சரியான தகவல், உண்மையான தகவல் இதுதான். இப்போ இந்த பிக் பிக்சர்ஸ் கார்த்திக் இது வரைக்கும் படம் எடுத்திருக்காரா, இதுக்கு முன்னாடி அந்த சினிமா துறையில் இவர் இருந்திருக்காரா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம்லாம் நிறைய பேருக்கு வரும். யார் இவர் புதுசாக ஒரு ஆளை அடையாளப்படுத்துகிறாங்களே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அந்த பிக் பிக் பிக்சர்ஸ் கார்த்தியை பொறுத்த வரைக்கும் ஜீவின்னு ஒரு படம், எட்டு தோட்டாக்கள், அதாவது வந்து கேர் ஆஃப் காதல், கிளாப்பு, போட்டு, இந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா first copy producers. First copy ப்ரொடியூசர்னா அதாவது வந்து முதல் பிரதியின் அடிப்படையில் வந்து இவர் தயாரிப்பாளர் அந்த படங்கள்லாம் செய்கிறாரு. தனியாக ஒரு தயாரிப்பாளராக படம் பண்ணணும்னு தான் ஜெயம் ரவி அப்ரோச் பண்ணுறாரு. அங்கே தான் இவ்வளோ சிக்கல் வருது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு டிப்ரெஷனில் இருக்கார். என்ன மாதிரியான டிப்ரெஷன்னா, அதாவது வந்து பணத்தை ஒரு பக்கம் இழந்ததும் இல்லாமல் அவர் வந்து எதிர்பார்த்த அந்த, அதாவது வந்து தொழில் ரீதியான ஒரு வெற்றியை அவர் நினச்சிருப்பார் இல்லையா, அந்த வெற்றி கிடைக்காம போச்சே. இன்னைக்கு அந்த படம் எடுத்து பெரிய வெற்றி படமாக ஓடிச்சுன்னா அடுத்தடுத்த படங்கள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அவருக்கு கிடைச்சிருக்கும். யார் பிக் பிக்சர்ஸ் கார்த்திக்கு அது அமையா போச்சு, அமையாம போச்சு. இந்த மாதிரி அவர் உடம்பு அதாவது வந்து மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படின்றத வந்து ஜெயம் ரவி தெரிஞ்சு அவருக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி நான் அட்வான்ஸ் வாங்கினேன், படம் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னேன், ஆனால் பார்த்தீங்கன்னா சில தவறுகள் சில நேரங்களில் தவிர்க்க முடியாமல் நடந்து போச்சு, ஆனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, ஏதாவது ஒரு காலகட்டத்தில் இப்போ என்னுடைய மார்க்கெட்டே கொஞ்சம் டல்லாக இருக்குது, ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு நான் கை கொடுப்பேன், உங்களுக்கு நான் ஆறுதலாக இருப்பேன், தொழில் ரீதியாக நான் ஏதாவது உங்களுக்கு உதவி செய்கிறேங்கிற உறுதிமொழியே ஜெயம் ரவி அந்த பிக் பிக்சர்ஸ் கார்த்திக் கொடுத்துருக்காரு. ஸோ இது ஒரு பக்கம். இது இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதான் சுஜாதா விஜயகுமார் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த படத்தை வந்து அது ஆக்சுவலி வணிக ரீதியாக வெற்றியான படம், அதாவது அதாவது வந்து மக்களிடமும் நல்ல வெற்றி படமாக அமைஞ்சிச்சு இது அடங்க மறுபடம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது அதாவது மக்களிடம் வெற்றி படம், ஆனால் வணிக ரீதியாக தோல்வி படம்னு ஒரு பொய்யான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து ஜெயம் ரவிட்ட சொல்லி எனக்கு இன்னொரு படம் நடிச்சு கொடுங்க மாப்பிள்ளைன்னு கேட்குறாங்க.
ஓ, இது லாஸு, இதை சரி பண்றதுக்கு இன்னொரு படம் பண்ணி கொடுன்னு கேட்குறாங்க.
ஆமாம், அந் அது சொல்லும் போது ஜெயம் ரவி என்ன பண்ணுறாரு, சரி ஓகே அதான் அவன் அத்தைன்னு கூட கூப்பிடாம அம்மான்னு தான் கூப்பிடாம அவங்களே சொல்லியிருக்காங்க, சரிம்மா நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இவர் அதை நம்பி இன்னொரு படமும் நடிச்சு கொடுக்குறாரு. இன்னொரு படமும் பார்த்தீங்கன்னா அந்த படம் சைரங்கிற படம் எடுத்து அதுவும் ஒரு பெரிய தோல்வி படம் ஆயிடுச்சு, உண்மையாலுமே நஷ்டப்படம் ஆயிடுச்சு. அதாவது வந்து அடங்கமறுவை பொறுத்த வரைக்கும் படமும் நல்லா ஓடிச்சு, வியாபாரத்திலையும் வெற்றி படம். ஆனால் இங்கே சைரனை பொறுத்த வரைக்கும் படமும் நல்லா ஓடலை, வியாபாரத்திலையும் தோல்வி, நஷ்டம். ஸோ இந்த மொத்த நஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து ஜெயம் ரவியை பொறுக்கே பொறுப்பேற்க வச்சு அவங்க வந்து சாட்சி கையெழுத்து போட வச்சு ஜெயம் ரவி மேலே இந்த கடனை சுமத்தி விட்டாங்க. இது ஒரு பக்கம். இது இல்லாமல் சுஜாதா விஜயகுமார் வந்து ஆண்ட்ரியா இருக்காங்க இல்லையா, அவங்கள வச்சு ஒரு படம் பண்ணலாம், ஹீரோயின் சென்ட்ரிக் படம் ஒன்று பண்ணலாம்னு பிளான் பண்ணி டிஸ்கஷன்லாம் முடிச்சு ரெடி பண்ணி ஷூட்டிங் போகிற நிலமையில ஃபைனான்ஸ் கேட்டு ட்ரை பண்ணுறாங்க, ஃபைனான்ஸ் கிடைக்கல. அப்போ ஜெயம் ரவியை அப்ரோச் பண்ணி, தம்பி இதுக்கு நீங்கள் சாட்சி கையெழுத்து போடுங்க, அதாவது உத்தரவாதம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு கையெழுத்து வாங்குறாங்க. இதெல்லாம் பண்ணும்போது ஜெயம் ரவிக்கு ஆட்டோமேட்டிக்காகவே பயம் வருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான லாஸ் வந்து இவங்க தொடர்ந்து இன்கர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன் பண்ண லாஸ் ஆகிட்டே இருக்குது இவருடைய படங்கள்லாம். இது இது வந்து முக்கியமான பாயிண்ட்டு, இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. அதாவது வந்து ஒரு கேரியரில் உச்சத்தில் இருக்கிற ஒரு நடிகர் ஜெயம் ரவி, அதாவது வந்து அந்த அந்த எப்படி சொல்கிறது, அந்த கதை தேர்வு, அந்த இயக்குனர் தேர்வு, அந்த தயாரிப்பு நிறுவனம் தேர்வு எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா ஜெயம் ரவி மாமியார் கண்ட்ரோல் எடுக்கிறாங்க. சரி, முதல்ல எல்லாம் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவியோட அப்பா எடிட்டர் மோகனு, அண்ணன் ராஜா வந்து இந்த கதை தேர்வு, இந்த தயாரிப்பு நிறுவனம் தேர்வு, இயக்குனர் தேர்வுலாம் செஞ்சு ஜெயம் ரவிக்கு சொல்லும் போது அந்த படங்கள் எல்லாமே நீங்கள் பாருங்கள், சன் ஆஃப் மகாலட்சுமி, இன்னும் படம் படங்கள் எல்லாமே ஜெயம் ரவிக்கு வெற்றி படங்களாக அமைஞ்சிருக்கு. இப்போ சமீபத்தில் என்னைக்கு மாமியார் வந்து எல்லாத்துலேயும் கை கையெடுத்து, அதாவது வந்து ஜெயம் ரவியோட தொழிலை கையெடுத்தாங்களோ அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவிக்கு தொடர்ந்து சரிவு. ஸோ இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா குடும்பத்திலையும் ஒரு பக்கம் சிக்கல், குடும்பத்திலையும் ஒரு பக்கம் நிம்மதி இல்லை, பிரச்சனை, இது தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கு. ஜெயம் ரவிக்கு என்னடா பண்றது அப்படிங்கிற ஒரு மனநிலையில் ஆல்ரெடி இருக்காரு. அப்படி இருக்கும்போது இப்போ இந்த நான் சொன்னேன்ல, இந்த மாதிரியான பிரச்சனைகள், தொழில் ரீதியான பிரச்சனையும் வர ஆரம்பிச்சோன்னே எல்லாருமே அவர் பார்க்குறவங்களாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, ரவி இந்த மாதிரி நீ தொடர்ந்து படங்கள் தோல்வி படம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு காலத்தில் உங்களை சினிமாவே விட்டு ஒதுக்கிடுவாங்க. நம்ம அதுக்கு பல பேரை நம்ம உதாரணமாக சொல்லலாம். அதாவது வந்து ஒரு காலத்தில் வந்து மிகப்பெரிய பிரபல நடிகராக இருந்தார் யார், பிரசாந்த். விஜய், அஜித், சூர்யாவிடலாம் பெரிய மார்க்கெட்டில் இருந்தார், பெரிய உச்சத்தில் இருந்தார். அவருடைய தொடர் சரியில்லாத படங்கள் தொடர்ந்து செலக்ட் பண்ணி தொடர்ந்து தோல்வி படங்கள் வந்ததுனால இன்னைக்கு பிரசாந்த் எந்த நிலைமையில் இருக்கார் பாருங்க. அடுத்து ஒரு பட வாய்ப்பு இல்லாமல் இருக்கார். அதாவது பெரிய லெவலில் இவர் ஒரு பெரிய ஸ்டாராக நிலை நிற்பார் தமிழ் திரையுலகத்தில் பேசப்பட்ட ஒரு நடிகர் இன்னைக்கு வந்து அவர் எங்க இருக்காருன்னே தெரியாத அளவுக்கு அடையாளம் இல்லாமல் இருக்காருன்னா அது காரணம் என்னன்னா அவருடைய பட தேர்வுகள், கதை தேர்வுகள் தான் காரணம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஜெயம் ரவிக்கு வந்துடக்கூடாதுன்னு ஜெயம் ரவிக்கு இயற்கையாகவே ஒரு பயம் வருது. அந்த பயத்தின் காரணமாக என்ன செய்யறதுங்கிறது ஒரு தடுமாற்றம் வருது. அந்த தடுமாற்றம் வரும்போது இந்த இந்த வாழ்க்கை, இந்த பந்தம் எல்லாத்தையும் உடைச்சிட்டு போனாதான் இனிமே நம்ம நிம்மதியாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்து தான் அவர் வந்து எப்படி சொல்றது, படி தாண்டா பத்தினின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து படி தாண்டிட்டார் ஜெயம் ரவி, வேற வழி இல்லாம தாண்டிட்டார்.
இப்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வீராப்பு படம் நான் எடுத்தேன், அது என்னால் நல்லா ப்ராஃபிட்டபிள் படம் தான், என்னை திரும்பவும் படம் எடுக்க சொன்னதே ரவி அவர்கள் தான், நீங்களே படம் ப்ரொடியூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க தரப்பு சொல்கிறாங்களே சார்.
இல்லை இல்லை நீங்கள் ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இந்த ஐஸ்வரி கணேசன் திருமணத்துக்கு ரவியும் கெனிஷாவும் ஜோடி போட்டு வந்ததுக்கப்புறம் அந்த பிரச்சனை மறுபடியும் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது வரைக்கும் இதுக்கு முன்னாடியே ஜெயம் ரவி ஆர்த்தி விவகாரத்து வந்து கோர்ட்டில் நிலுவையில் இருக்குது, வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் தீர்ப்பெல்லாம் வரலை. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஜோடி போட்டு வ கெனிஷாவோட வந்தது பிரச்சனையை கிளப்பிருச்சு. மனைவி என்னதான் இருந்தாலும் வந்து ஆர்த்தி வந்து மனைவி தான், புரியுதா உங்களுக்கு? அவங்களுக்கு வந்து அதாவது கணவன் இன்னொரு பெண்ணோட ஜோடி போட்டு வர்றதுங்கிறது வந்து ஆர்த்தி மட்டும் இல்லை, எந்த பெண்ணுமே விரும்ப மாட்டாங்க அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தா. ஆனால் அப்படி ஒரு சூழ்நிலைக்கு ஜெயம் ரவி தள்ளது யாருன்னா அது ஆர்த்தி தான், புரியுதா? அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்க உடனே ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. என்ன அறிக்கை கொடுக்குறாங்கன்னா, ஜெயம் ரவி வந்து நான் ஆல்ரெடி ஒரு பாடகியோட சுற்றிட்டு இருந்தாரு அப்படியெல்லாம் அவங்க அறிக்கை கொடுக்குறாங்க. இது பாருங்க உண்மையாக போச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அதை மறுக்கணுங்கிற கட்டாயம் ஜெயம் ரவிக்கு வந்து ஜெயம் ரவி அப்படியெல்லாம் இல்லை, நான் கஷ்டப்படுத்தினாங்க, துன்பப்படுத்தினாங்க, தங்க முற்றையிற வார்த்தை என்ப பயன்படுத்தினாங்க அப்படிலாம் அவர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுஜாதா விஜயகுமார் அவங்க வந்து நடுவில் புகுந்து அவங்க ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அவங்களுடைய அறிக்கைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஆர்த்தி இப்போ வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த அறிக்கை போர் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு. சி இந்த இதுலேருந்து ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம ரொம்ப உறுதியாக புரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படின்னா, இந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு பந்தம் இருந்துச்சுல்ல, ஒரு அதாவது வந்து ஒரு பாசம் பிணைப்பு, அது வந்து முற்றிலும் உடஞ்சி போச்சு. அது வந்து மேலும் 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 விரிசல் அடைஞ்சிக்கிட்டே தான் போகுது. இந்த அறிவு அறிவிப்பு அறிக்கை மூலமாக நமக்கு அதுதான் தெரியுது. அதாவது போவதே தவிர அது ஒட்டலை. இனிமேல் அது ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா வாய்ப்பு இல்லை. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் எல்லாத்தையும் தாண்டி, அதாவது வந்து இவங்க அடுத்த கட்ட நகர்வுக்கு நகராங்க. ஜெயம் ரவி இவர் மேல இருக்கிற, அதாவது ஆர்த்தி மேல இருக்கிற கோவத்தை அவர் காட்டுறாரு, ஆர்த்தி ஜெயம் ரவி மேல இருக்கிற கோவத்தை ஆர்த்தி காட்டுறாங்க, மாமியார் நடுவில் புகுந்து ரெண்டு பேர் ஜெயம் ரவி மேல இருக்கிற கோவத்தை காட்டுறாங்க. இப்படி வந்து மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க குடும்ப சண்டை. இது வந்து நியாயமாக பார்த்தா இது ஒரு குடும்ப சண்டை. கணவன் மனைவிக்கும் வந்து பிடிக்கல, விவகாரத்துக்கு போயிடலாம் அப்படின்னா கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. கோர்ட்டில் விவகாரத்து நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க குடும்ப சண்டையை வந்து சோசியல் மீடியாவில் அறிக்கை மூலமாக கொடுத்து பேசிக்கிட்டே இருக்காங்க, தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்க அறிக்கை கொடுக்கறதுனால தான் நம்மளே தொடர்ந்து அப்டேட் கொடுக்க வேண்டியிருக்கு, நம்மளே தொடர்ந்து பேச வேண்டியிருக்கு. அதாவது ஒரு வீட்டு சண்டையை வீட்டுக்குள்ளே வச்சிங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. நீங்கள் வந்து தெருவுக்கு கொண்டு வந்துட்டீங்க. தெருவுக்கு கொண்டு வந்தபோது என்ன ஆகும்னா போகிற வரவெல்லாம் பஞ்சாயத்து பண்ண தான் செய்வோம். அதுதான் இங்கே நடக்குது.
அதாவது அவங்க இன்னைக்கு என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, இவரை தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணுறாங்களாம், ஆனால் இவரை வந்து ரீச் பண்ண முடியல, குழந்தைகள் வந்து இவர் எப்போ பார்ப்பாரு எப்போ பேசுவார் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஏங்கிட்டு இருக்காங்க. ஸோ நீ அவங்க பேசுறது வந்து எப்படின்னா, குழந்தைய பார்க்கறதுக்கு நாங்கள் எங்கேயுமே தடுக்கலை, அப்படி இருக்கும்போது இவர் வந்து ரீச் பண்ண நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அவர் வீட்டில் எந்த பிரச்சனையும் கிடையாது. போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் லக்ஸரியான அக்சரிஸ் எல்லாமே எடுத்துகிட்டு தான் போனார்.
அவர் இங்கேருந்து போகும்போது ந- நல்ல மைண்ட் செட்டில் தான் போனார் அப்படின்ற மாதிரி தானே சொல்கிறாங்க. மூணாவது நபரால் மட்டும்தான் இந்த பிரச்சனை வந்தது அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறாங்க.
இல்லை இல்லை நான் ஒரு விஷயம் சொல்கிறேங்க இல்லைங்க, சரியான விளக்கம் நான் தரேன். அதாவது வந்து ஜெயம் ரவி பார்த்தீங்கன்னா குறைஞ்சது குறைஞ்சபட்சம் எட்டு கோடி ரூபா சம்பாதிக்கிற ஒரு நடிகர். அவர் ஒரு கார் எடுத்துகிட்டு போயிருக்காரு. அவர்கிட்ட அஞ்சு கோடி ரூபா கார் இருந்திருக்கு. அந்த கார் எடுத்துகிட்டு போயிருக்காரு. போகும்போது என்ன ரெண்டு வெறுமை அப்படி நடந்து அப்படி ரோட்டு ஓரமாக அப்படியே மெதுவாக போய் பிளாட்ஃபார்மில் ட்ரெயின் டிக்கெட்டு வந்து வித்தவுட் டிக்கெட்டில் ஏறி பாத்ரூம் கிட்ட படுத்து அப்படியே போய் அப்படி இறங்குறதுக்கு அவருக்கு என்ன அவருக்கு என்ன காசு பணம் இல்லையா? அப்படிலாம் கிடையாது. அவர்கிட்ட இருந்த பணத்தை வச்சு அவருடைய கார் எடுத்துக்கிட்டு அவர் கோவாவுக்கு போயிருக்காரு. அங்கே அங்கே வந்து அந்த சூழ்நிலை அது கெனிஷாவோட ஒரு தொடர்பு, அது எப்படி அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சாங்க, எப்படி அவங்க பேசிட்டாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் சொல்ல கேளுங்க, இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டே கிடையாது. அவர் அவர் வந்து தன்னிச்சையா சம்பாதிச்ச பணம், அவருடைய பணம், புரியுது உங்களுக்கு? அவருடைய பணம் வந்து உங்க கையில இருக்கு. அவரை செலவழிக்க விடாம, அவரை வந்து பயன்படுத்த விடாம, அவரை வெளியில போக விடாம, அவரை எங்கேயும் வந்து ரிலாக்ஸ், அதாவது வந்து சுற்றி பார்க்க விடாம, தன்னிச்சையா ஒரு சந்தோஷமா ஒரு நண்பர்களை சந்திக்க விடாம, எல்லாத்துக்கும் நீங்க வந்து எப்படி சொல்றது, வீட்டுக்குள்ளே ஒரு பூட்டு போட்டு அவரை அடைச்சி வைக்கணும்னு நினைக்கும் போது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவர் பறந்து வெளியில போயிட்டார். இன்னைக்கு பறந்து வெளியில போனதுக்கப்புறம் குழந்தைகளை சந்திக்கிற வரதில்லை, குழந்தைகளை சந்திக்க வந்தால் நாங்கள் விடுறதுக்கு தயாராக இருக்கோம், எல்லாம் நீங்கள் சொல்றீங்க, ஓகேவா? இது உங்க பக்க அறிக்கையில் இருக்கிற உங்க பக்கம் நியாயமா இருக்கு. அவன் ஜெயம் ரவி என்ன சொல்றாரு, நான் குழந்தைகளை சந்திக்க முயற்சி பண்ணும்போது பவுன்சர்ஸ் வச்சு தடுக்கிறாங்க, அனுமதிக்கல அப்படின்னு சொல்றாங்க. அவர் சொன்ன வார்த்தைகள் வேணா பவுன்சர்ஸா இருக்கலாமே தவிர அவர் வந்து சந்திக்கிறதுக்கு விடாம தடுத்திருக்கலாம் அவங்க. ஏன் அப்படின்னா, இப்ப பொதுவாகவே இந்த மாதிரி திருமண விஷயத்துல ரெண்டு பேர் கணவன் மனைவிக்குள்ள உடஞ்சி போச்சுன்னு வச்சுங்க பந்தம், இப்போ நடுவுல இருக்கிற குழந்தைகளை கருவியா பயன்படுத்துவாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா குழந்தைய வந்து அப்பா பார்க்க விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான கருவிகள்லாம் எல்லா இடத்துலையுமே எல்லாருமே பயன்படுத்துகிற ஒரு டெக்னிக் தான். அதே தான் ஜெய ஆர்த்தியும் இந்த இடத்துல பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, அப்படிதான் நம்ம சொல்லணும். இப்போ அவங்க சொல்றாங்கல்ல, மூணாவது நபர் தான் தலையிட்டு காரணம் அப்படிங்கிறாங்க. நான் ஒரே ஒரு வார்த்தை சிம்பிளாக கேட்குறேன். ஜெயம் ரவி ஒரு சினிமாவில் நடிக்கிற நடிகர். ஆரம்பத்திலேருந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகளாக சினிமாவில் பயணிச்சுட்டு இருக்கிற ஒரு பிரபல முன்னணி நடிகர். அவர் எத்தனையோ படங்கள்ல எத்தனையோ நடிகர்களோட சேர்ந்து ஜோடி போட்டு நடிச்சிருக்காரு. ஸோ இத்தனை நடிகர்களும் வந்து இத்தனை நடிகைகளும் இருக்கும்போது அந்த அந்த நடிகைகளோட ஜெயம் ரவி இணைச்சு ஏதாவது ஒரு கிசு கிசு வந்திருக்கா?
இல்லை
இது வரைக்கும் வந்திருக்கா? ஸோ அப்படி இருக்கும்போது சி இவங்களால் இந்த நடிகைகள் எல்லாமே பெண்கள் தானே. ஸோ அந்த இந்த பெண்களோட இணைச்சு ஏதாவது ஒரு கிசு கிசு வந்திருக்கா? எதுவுமே வரல. ஒரு கண்ணியமாக தான் அவர் நடந்திருக்காரு. இன்னைக்கு வந்து அதாவது வந்து நீங்க ஜெயம் ரவி வெளியில போறதுக்கு காரணமா இருந்ததே நீங்க தான். ஓகே, இப்ப ஜெயம் ரவி வெளியில போயிட்டாரு, சூழ்நிலை அப்படி ஆயிப்போச்சு. நீங்க தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்க நினைக்கிறீங்க. இப்போ வந்து மறுபடியும் வந்தா என்ன அப்படிங்கன்னு நினைக்கிறீங்க. மான்றவரை வந்து நீங்க தட்டி எழுப்பி வர வைக்க முடியுமா? இறந்து போனவங்க இறந்து போனவங்க. அது மாதிரி இந்த காதல் வந்து செத்து போச்சு, அவர் போயிட்டாரு. அதனால வந்து போன இடத்துல நான் மறுபடியும் மறுபடியும் சொல்ல கேளுங்க, போன இடத்துல அவர் வந்து கெனிஷாங்கிற பெண்ணை பார்த்திருக்காரு. அந்த பெண்கிட்ட ஏதோ இவருக்குடைய, அதாவது ஒரு மனசு புண்பட்டு போயிருக்கார். ஒரு ஆண்மகன் ஒரு மனசு புண்பட்டு போன இடத்துல ஒரு பெண் வந்து அவங்களுக்கு வந்து ஆறுதலாக இருந்திருக்காங்க. அந்த அந்த ஆறுதல் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு காதலாக மலர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் மலர்ந்துக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். இன்னைக்கு வந்து இனி என்னுடைய வாழ்க்கை துணை கெனிஷான்னு அவர் திட்டவட்டமாக சொல்லிட்டாரு. இது இது எப்படி சொல்றது, நம்ம போன காணொலியிலே சொல்லியிருந்தோம். அதாவது வந்து இது வந்து முற்றுப்புள்ளி வச்சிருங்க, இந்த பஞ்சாயத்து அறிக்கைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அவங்க செஞ்சிடறது தான் நல்லதே தவிர தொடர்ந்து இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கிறது நல்லதில்லை.
இப்போ இந்த கடனை வந்து நிஜமாவே யார் ஏற்றுக்கிட்டாங்க? ஜெயம் ரவி தான் அந்த கடனுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரா, இல்லை அவங்க பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறது தெளிவாக தெரியலையே சார்.
இல்லை இல்லை நீங்கள் வந்து இப்போ இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கடன்காரவங்க கொடுத்தா கடன் கொடுத்தாங்கல்ல, கடன்காரவங்களோட நிலைமை தான் ரொம்ப பரிதாபம். அதாவது வந்து ஆர்த்தி, அதாவது வந்து ஆர்த்தியோட தாயார் சுஜாதா விஜயகுமார் வாங்கின கடன், அந்த கடன் எல்லாம் பார்த்தீங்கன்னா சாட்சி, அதாவது வந்து இப்போ எப்படி சொல்றது, உத்தரவாதம் கொடுக்க சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஜெயம் ரவி உத்தரவாதம் கொடுத்து வச்சிருக்காரு. இப்போ அவங்க வாங்கின கடனுக்கு உத்தரவாதம் ஜெயம் ரவி கொடுத்துருக்காரு. அவங்க அந்த கடனை கட்ட தவறுனா அந்த கடனை வந்து ஜெயம் ரவி கட்டுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். எப்பவுமே என்னன்னா, ஒரு பேங்க்ல ஒருத்தர் கடன் வாங்குறாரு, அவருக்கு நண்பராவோ இல்லை யாரோ துணையா போய் நீங்க உத்தரவாத கையெழுத்து போட்டீங்கன்னா அந்த வாங்கின கடன் வாங்கின நபர் அந்த கடனை சரியாக கட்ட தவறினால் உத்தரவாதம் கொடுத்த உங்ககிட்ட வருவாங்க, கேட்பாங்க. இதுதான், இது வந்து எப்படி சொல்றது, சட்டப்படி இதுதான் சரி. அப்படி இருக்கும்போது சுஜாதா விஜயகுமார் வாங்கின கடனுக்கு உத்தரவாத கையெழுத்து ஜெயம் ரவி போட்டிருக்காரு. ஸோ இப்போ வந்து இப்போ சுஜாதா விஜயகுமார் செட்டில் பண்ண போறாங்களா, ஜெயம் ரவி செட்டில் பண்ண போறாங்களான்னு தெரியாது. ஆனால் நியாயமாக பார்த்தா அந்த படத்தை எடுத்தது தயாரிப்பாளர் எல்லாமே சுஜாதா விஜயகுமார். ஜெயம் ரவி வந்து ஒரு நடிகர் தான். அவர் என்ன சொன்னார், எனக்கு ஊதியமே கொடுக்கப்படலைன்னு சொல்றாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கடனை வந்து சுஜாதா விஜயகுமார் செட்டில் பண்ணுறது தான் சரி.
இப்போ வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவருக்கு சம்பளம் நான் பேங்க்கில் போட்டிருக்கேன், கிரெடிட் பண்ணியிருக்கேன், அதுக்கு என்கிட்ட வந்து ஆதாரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்பில் சொல்கிறாங்களே சார்.
இல்லை இல்லை பொதுவாக நீங்கள் ஒரு விஷயம் நம்ம ஏற்கனவே இதில் வந்து பல விஷயங்கள் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் தான். அது என்ன அப்படின்னா, பொதுவாக ஒரு படமெல்லாம் எடுக்கும்போது மருமகனாக இருந்தால் கூட இன்கம் டேக்ஸ்னு ஒன்று இருக்குது. நாளைக்கு வந்து கணக்கு வழக்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த கணக்கு வழக்கு காமிக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு டம்மியாக என்ன பண்ணுவாங்க, அவர் அக்கௌண்ட்டுக்கு ஒரு சம்பளத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து அதை அவங்களே திருப்பி பெற்றிருப்பாங்க. இது பொதுவாக குடும்பத்துக்குள்ளே நடக்கும்போது இந்த மாதிரி நடக்கும். ஒரு ஒரு அண்ணன் ஆகட்டும் தம்பி ஆகட்டும் யாராக இருந்தாலும் ஒரு தொழில்னு வரும்போது அந்த தொழிலுக்கான விதிமுறைகள் இருக்குல்ல, அந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி தான் சில விஷயங்களை செய்ய முடியும். அப்படி தான் வந்து ஜெயம் ரவி அக்கௌண்ட்டுக்கு அவங்க பணம் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அது வந்து ஒரு கணக்கு வழக்கை காமிச்சிக்கிறதுக்காண்டி தான் இருக்குமே தவிர உண்மையாக ஊதியம் கொடுக்கப்படலை.
ஓகே சார், இப்போ அவரை வச்சு எடுத்த படங்கள் எல்லாமே நீங்கள் சொன்ன மாதிரி அவர் பெரிய நஷ்டத்தை ஏற்பட்டுச்சுன்னு சொன்னாங்க. இதை ரவி வந்து ஏன் ஸ்டாப் பண்ணி வேறு ஒரு தயாரிப்பு நிறுவனத்துக்கு வந்து அவர் அந்த வாய்ப்பு தரல, நீங்கள் பண்ணது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏன் வாய்ப்பு கேட்கல அந்த மாதிரி?
சரி, நீங்கள் பாருங்கள், நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. அதாவது வந்து ஒரு மனைவி அவங்களுடைய கட்டுப்பாடு ஒருத்தவங்களுக்கு, அந்த மனைவி அதாவது மனைவி வந்து தாயாரோட கட்டுப்பாடு, இப்படி வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே நீங்கள் போய் சிக்கிட்டீங்க. இங்கே என்ன பிரச்சனை வந்துச்சு, எல்லாமே சரியாக போச்சுன்னா நான் கேட்குறேன், ஆர்த்தி சொல்ற மாதிரி எல்லாமே சரியா இருந்துச்சுன்னா ஏன் ஜெயம் ரவி இப்போ பதினேழு வருஷம் கழிச்சு இந்த திருமண பந்தத்தை உடைச்சிட்டு வெளியில வரணும்? ரெண்டு குழந்தைங்கள் இருக்கு. ஜெயம் ரவி வந்து ஒரு முதிர்ந்த மனிதர், அவருக்கு எல்லாமே அறிவும் இருக்கு, எல்லா பக்குவமும் இருக்கு. அவருக்கு நல்லாவே தெரியும் இந்த குடும்பம் இந்த பந்தத்தை உடைச்சிட்டு வெளியில வந்தோம்னா நம்மளுடைய குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தும் குழந்தைங்க மேல பாசம் அன்பு எல்லாம் இருந்தும் இது வேற வழியே இல்லைன்னு ஒரு ஸ்டேஜ் இருக்கு பார்த்தீங்களா? அதாவது நீங்க ஓட ஓட நீங்க விரட்டு விரட்டினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பி நின்றுட்டீங்கன்னா வேற மாதிரியான ரியாக்ஷன் வரும். அப்படி ஒரு ரியாக்ஷன் தான் இப்போ ஜெயம் ரவி பண்ணியிருக்காரு. ஸோ இயற்கை அது.
ஓகே சார், அப்போ நீங்கள் சொல்கிறதுலேருந்து எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ரவி அவர்கள் வந்து குழந்தைய பார்த்துக்க தயாராக தான் இருக்கிறார், இவங்க தான் விடலை. ஓகேங்களா? எதுக்காகனா இந்த வீடியோ அவங்க பார்த்தாங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டோம், ரவி வந்து குழந்தைகளை பார்க்கறதுக்கு தயாராக தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் அவர் தரப்புல சொன்னதாக நம்ம சொல்லலாம். ஆக்சுவலாக அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, ஒரு கொடுக்கப்பட்ட அழுத்தங்கள், இத்தனை வருட காலம் ஒரு கொடுக்கப்பட்ட அழுத்தங்கள் தான் இந்த மாதிரியான முடிவுகள் எடுப்பதற்கு இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு அவங்களும் பார்ப்பாங்க. பார்த்துட்டு சரி ஓகே நாங்கள் வந்து கரெக்டாக தான் இருக்கோம் பாருங்க அப்படிங்கிறது அடுத்தபடி அவங்களே ரிப்ளை கொடுக்கட்டும் சார்.
இந்த அறிக்கை போர் எப்போ முடிய போகுதுன்னு தெரியல.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.